கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி நாலு கடைசி மாதம்னு சொல்லலாம், வருஷத்தின் இறுதி மாதம் சொல்லலாம். இப்படி பதினோரு மாதங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல், துன்பங்கள், இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா, இந்த டிசம்பர் மாதத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை, ராசிநாதனுடைய தன்மை, கோச்சாரத்தோடைய பலன்கள். பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. கோச்சாரம்னா கிரகங்களுடைய அசைவு. ராசியில மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு, பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள். அதனால கோச்சார பலன் ஒரு அறுபது பெர்சன்டேஜ் பலன் கொடுக்கும். ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்ப நடக்கும் கேட்கதையும் சொல்லலாம். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உள்ள பலன்கள். ராசிக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசி. ஒரு ஃபோக்கஸான ஒரு ராசி, ஒரு குறிக்கோளோட உள்ள ஒரு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஆணின் தன்மையான அதிகார தோரணையான அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை வாய்ப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே அதிகார தோரணையான அரசு வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. நிறையா டாக்டர்ஸ் இதில் உருவாகலாம், டீச்சர்ஸ் உருவாகலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் நிறையா உருவாகலாம். கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில தான் நிறையாவே இருப்பாங்க. எப்படியாவது வாழ்க்கையோட இலக்கை வெற்றி அடைஞ்சிடணும், நம்ம தெளிவான அமைப்புல வரணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்ட ஒரு ஜாதகமும் கூட இந்த தனுசு ராசி. ஏன்னா இந்த ஒரு ஏழு வருஷ காலமாவே நீங்க இடையூறுல தான் ஐயா பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தா உச்சக்கட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை, காவல்துறையா இருக்கலாம், இராணுவமா இருக்கலாம், ஒரு இருபது பேர் ஐம்பது பேரை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு கம்பீர தோற்றமாகவும் இருக்கலாம். இந்த ஒரு வேலை செஞ்சவங்களுக்கு வேலையிலையும் இடையூறு வரலாம். இப்படி ஒரு தொந்தரவு நடந்தது இந்த கடந்த ஒரு அஞ்சு வருஷ காலம். கணவன் மனைவியும் பிரிஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. ஆனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய பெண் குழந்தைங்களை பெற்றிருந்தீங்கன்னா அவங்களுக்காகத்தான் நீங்கள் வாழுவீங்க. வாழ்க்கையவே அவங்களுக்காக தான் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு உண்டு. எல்லாமே விலகி போச்சு. பழைய கேஸ் எல்லாமே ஜெயிக்க போகுது. பல சொத்து பத்து விரயமாயிருந்தாலும் ஏதாவது ஒரு சொத்து அந்த பழைய புது விரய யோகத்துக்கு வரக்கூடிய தன்மை வரப்போகுது. நல்ல ஒரு சேதியும் வரப்போகுது. ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டில் குரு பகவான் பேச்சு வர்றாரு. ராசிக்கு மூன்றாவது வீட்டில் ராகு கேது பகவான் பேச்சு வர்றாரு. தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலாவது வீட்டில் சனி பகவானுடைய பெயர்ச்சி குருவுடைய வீட்டில் வர்றாரு. இந்த ஏழு வருஷம் எப்படி ஓட்டுனீங்கன்னே தெரியாது. பல இடையூறுகளையும் இன்னலையும் சந்திச்ச தனுசு ராசியில பெண்கள் தான் கொஞ்சம் பாவம். தனுசு ராசி, மீன ராசி, சிம்ம ராசி உள்ள மூணு பெண்களையும் கெட்டிக்க நீங்க கொடுத்து வச்சிருந்துருக்கணும் ஆண்கள்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
கம்பீர தோரணை, அன்புக்கு அடிபணிஞ்சு, தாம் புருஷன் தாம் பிள்ளைங்களோட அடிபணிஞ்சு அற்புதமான பெண்கள் தனுசு ராசி பெண்கள். பாதி பேர் சொல்லுவாங்க தனுசு ராசி மூல நட்சத்திரம் ஆவாது, மாமியாருக்கு ஆவாதுன்னு. அதெல்லாம் கிடையாதுங்க ஐயா. தனுசு ராசியில் இருக்க வேண்டிய பெண்களை கட்டினா குடும்பத்துக்கு ஒரு அஸ்திவாரம். பத்தடுக்கு மாளிகை கட்டினாலும் வீட்டுக்கு எப்படி அஸ்திவாரமோ அந்த மாதிரி ஒரு கம்பீரம், ஒரு தைரியம் நிறைஞ்சவங்க தனுசு ராசி பெண்கள். மதிங்க, தன்னுடைய மகளை போல அரவணைங்க. கல்லு மண்ணு சுமந்தாது உங்களை காப்பாற்றுவாங்க, உங்க பிள்ளைங்களை காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவங்க தனுசு ராசிக்காரங்க. அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க. ஆனால் அவங்க கிட்ட அதிகார தோரணையான பேச்சோ நடவடிக்கையோ வச்சா வந்து பாருன்னு தான் சொல்லுவாங்க யாரா இருந்தாலும். அதனால் தனுசு ராசி பெண்களை கெட்டுறதுக்கு நீங்கள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இப்போ வேணால் ஏழரை முடிஞ்சிருக்கலாம். பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமான அவப்பேர்களையும் சந்தித்த தனுசு ராசிக்கு ராசிக்கு மூன்றாவது வீடு ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாலாவது வீடு சனி பகவான் பெயர்ச்சி மீன ராசியில. தன லாபம் வரப்போகுது, யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. ஆனா மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணியிருந்தீங்கன்னா, தாய்க்கோ தகப்பனுக்கோ அண்ணன் தம்பிக்கோ துரோகம் பண்ணியிருந்தீங்கன்னா ஏழரை சனி நீங்க மறுபடியும் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. தாயை மதிங்க, தகப்பனை மதிங்க, மனைவி மக்களை மதிங்க. பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனமா இருக்கணும். மதிச்சு நடந்தீங்கன்னா உங்களை போல ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தன்மை யாரும் கிடையாது. இல்லை மறுபடியும் தான் நான் சொல்லக்கூடிய ஆணவ அகங்காரங்கள் இருந்துச்சுன்னா நீங்க மறுபடியும் பிரச்சனையில தான் இருப்பீங்க. புத்தியை கடன் கொடுத்துடாதீங்க, விட்டு கொடுத்து வாழுங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் ஒரு முன்னோர் சொத்து ஒன்று விரயத்தில் இருக்கும், இழுபறியில் இருக்கும். அதை முறையான அமைப்பில் தெளிவான ஒரு அமைப்பில் தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் நல்ல ஒரு நிலைமைக்கு போக வாய்ப்பு கொஞ்சம் நிறையாவே இருக்குது. மதிங்க, தாயை மதிங்க, தகப்பனை மதிங்க, அண்ணன் தம்பியை மதிங்க. முன்னோரை நினச்சி வாழுந்தேன்னா தனுசு ராசிக்காரங்க டாப்பு தான். ஆனாலும் தனுசு, மகரம், கும்பம் மூணு மூன்று வீடு, அதாவது கும்பராசி இருக்க வேண்டிய சனி பகவான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் தான் பயிற்சி பண்றாரு. இதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க மாட்டிக்குவீங்க. மனைவியை நேசிங்க, அற்புதமா வாழுங்க, குறையில்லாம இருங்க. சிவாய நம.